நல்லா தானே பாதுகாப்பா வச்சிருந்தாங்க ஐயா. சொல்ல கர்த்தர் நல்லா தானே நம்மள ஐயா அழகான கூடு போட்டு நல்ல பஞ்சு போட்டு ஐயா எந்த மிருகம் வராதபடி நல்லா பாதுகாப்பா வச்சிருந்தாரே ஐயா. சொல்ற இப்ப ஏன் அவர் கூட்டை கலைக்கிறார் என்று பார்த்தால் ஐயா அது உன் நிலை அல்ல, அது நீ இருக்க வேண்டிய நிலை அல்ல. நீ தொழுவங்களில் நடுவே இருந்து ஐயா ஆடுகளின் சத்தத்தை கேட்க அழைக்கப்படவில்லை. அது உன் அழைப்பு அல்ல. அது கொஞ்ச காலம் கர்த்தர் உன்னை போஷிக்கிறார். நீ கிராமங்களுக்குள்ளே போக வேண்டும், நீ தேசத்துக்குள்ளே போக வேண்டும், நீ பட்டணங்களுக்குள்ளே போக வேண்டும். ஹல்லேலூயா. இப்ப என்ன செய்யுது? குஞ்சு கீழே வருது, கீழே விழ போகுது. அது என்ன செய்து? கழுகு மறுபடியுமாய் கீழே வந்து தன் இறக்கைகளை கொண்டு அதை தாங்கி பிடித்து மறுபடியுமாய் உயரை கொண்டு போய் அது பறக்கிற வரைக்கும் அதை பயிற்சி கொடுக்கிறது. ஏன் தெரியுமா? அது கழுகாய் மாற வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஏன் நீ கழுகு கழுகை போல தன்னை போல அது த- அது மாற்ற வேண்டும் என்று சொல்லி அது கூட்டை கலைக்கிறது. எவ்வளவுதான் உயர போய் கூட்டை கட்டி வைத்தாலும் அது அங்கேயே தங்கி விடாது. அது எங்க பிணம் இருக்கிறதோ அந்த பிணத்தின் மீது நோக்கமாய் இருக்கத்தக்கதாக ஐயா சொல்ற அதன் கண்கள் அதன் மீது வைக்கப்பட்டிருக்கும். மேல இருந்து பார்க்கும் இரைய. அதுதாங்க விஷன். எவ்வளவு தூரம் ஐயா கர்த்தர் உன்னை உயரத்துல கொண்டு வந்தாலும் ஐயா உன் பார்வை எங்க இருக்கணும்னா இந்த உலகத்திலே மரித்து போன நிலைமையிலே பிணத்தை போல பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிற நரகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற ஒரு சில கூட்டம் அழிந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நான் பிழைப்பூட்ட வேண்டும். அவர்களை சித்தம் செய்வதுதான் என்னுடைய போஜனமாக இருக்கிறது. நான் தேவனுக்கு சமமாக நான் இருந்த ஒருவர் தான். நான் மேலோகத்திலே ஐயா ஸ்தோத்திரம் அவருடைய செல்ல பிள்ளையாய் உட்கார்ந்தவர் தான். ஆனா அதோடு நான் நிறுத்திவிட முடியாது. புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. ஐயா ஸ்தோத்திரம், அவருடைய சித்தத்தை செய்ய இதோ வருகிறேன். அதுதாங்க அழைப்பு. கர்த்தர் பெரிய அதிகாரத்துல வைக்கலாம், பெரிய டாக்டரா வைக்கலாம். ஆனா மேலேயே கூட்டை கட்டிட்டு அப்படியே உட்கார்ந்து சந்தோஷமாய் ஐயா சோதர என் வீடை கட்டிட்டு என் பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கிற அழைக்கப்படவில்லை. மாறாக மரித்து மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. செத்துட்டு இருக்காங்கய்யா. நீ இன்றைக்கு மனம் திரும்பாத பட்சத்துல ஐயா நீ தான் ரத்த பழியை சுமக்க வேண்டும். நீ அறிவா அறிவிக்காத பட்சத்துல நீ தான் ரத்த பழியை சுமக்க வேண்டும்.